அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mejel and Mejel Academy. இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பில் சமச்சீர் கல்வியில் இரண்டாவது யூனிட்டில் இருக்கக்கூடிய When the Trees Walked அப்படிங்கிற அந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிரபல எழுத்தாளர் ஆம், குஷ்வந்த் சிங் அவர்கள் எழுதியது. அவருடைய அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. வாங்க பார்ப்போம். ஒரு நாள் காலையில் அவர் வந்து தன்னுடைய தாத்தா கூட வெரண்டா ஸ்டெப்ஸில் உட்காந்துருக்காரு. அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு கொடி கொடியோட ஒரு நுனி வந்து அவர் காலை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அவர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அப்படியே இது வந்து நார்தன் இந்தியாவில் வின்டர் சீசனில் கிராண்ட்ஃபாதர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தா இன்னும் ஒரு பெரிய கொடி அப்படியே அவர் பக்கத்தில் வந்து காலை வந்து து- நுனியை தொடுது. இதுக்கு வேணால் அறிவியல் பூர்வமாக நிறைய விளக்கங்கள் தர முடியும். அதாவது வந்து செடிகள் மரங்கள்லாம் தான் எப்போதும் சூரிய ஒளி தேவைன்னு அதை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து எனக்கு எங்கள் தாத்தாவை நோக்கி வர்றதை பார்க்கும் பொழுது எனக்கு வேற ஒரு மாதிரி விஷயம் தோணுது. ஏன்னா மரங்கள் செடிகள்லாம் வந்து எங்கள் தாத்தாவை நோக்கி வரும். ஆனால் சில சமயங்களில் மரங்கள் கடியில் நான் தனியாக போய் எப்போதாவது உட்காந்துருந்தேனாக்கும் எனக்கு ஒரு தனிமையாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் எப்போ எங்கள் தாத்தா வந்து என் பக்கத்தில் உட்காந்தாரோ உடனே அந்த கார்டனே அந்த தோட்டமே பார்த்தீங்கன்னாக்கும் ரொம்ப சந்தோஷமான இடமாக மாறிடும். ஏன்னா என்னுடைய தாத்தா வனத்துறையில், இந்திய வனத்துறையில் ஆஃபீஸராக இருந்திருக்காங்க. அதனால் இயற்கையாகவே அவங்களுக்கு மரங்களை ரொம்ப பிடிக்கும். மரங்களுக்கும் எங்கள் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். அவங்க ரிட்டையர்ட் ஆன உடனே, பணி ஓய்வு பெற்ற உடனே என்ன செஞ்சாங்க, தேராதூன், அதாவது இமயமலையில் உள்ள கீழ் கீழே இருக்கக்கூடிய அந்த அடிவாரத்தில் அங்கே வந்து மரங்கள் நிறைய நட்டிருக்காங்க. எப்படின்னாக்கும் எலுமிச்சை மரம், மாமரம், ஆரஞ்சு மரம், கோவா மரம், ஏன் யூக்கலிப்டஸு, ஜகரந்தா, அப்புறம் இன்னும் நிறைய பர்சன் இல்லையா லைலாக்ஸ், அந்த பூக்களை எல்லாம் கூட நட்டிருக்காங்க. அந்த வளமான பகுதியில் மரங்கள்லாம் வந்து நல்ல உயரமாக நல்ல ஸ்ட்ராங்காக வளர்ந்தது. அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல எங்கள் தாத்தா வந்து இந்த பங்களாவை கட்டுறதுக்கு முன்னாடியே பெரிய மரங்களெல்லாம் நட்டிருந்தாங்க. அதில் பீப்பிள் ட்ரீஸும் நட்டிருந்தாங்க. அந்த மரம் வந்து ரொம்ப பெரிய மரமாக வளர்ந்து வெளியில் உள்ள அவுட் ஹவுஸோட அந்த சுவரையே வந்து அப்படியே தொலைச்சிக்கிட்டு போகிற மாதிரி வளர்ந்துருச்சு. அது வந்து அதோட அசுர வளர்ச்சி இல்லை, அது அப்படியே அந்த மரம் இது வீட்டோட இதில் எல்லாம் போய் வேர்ல எல்லாம் பட்டு வேர்பட்டு அந்த மரமே சேர்ந்த வீடே சிதிலமடைகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஆனால் பார்த்தீங்கன்னா மரங்க இது காற்றே இல்லாத சமயத்தில் கூட அதனோட இலைகள் வந்து அழகாக ஏதோ பம்பர மாதிரி அப்படியே சுற்றிட்டு இருக்கும். அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அஹ் அதுவும் அந்த மரம் வந்து இப்படியே கை காட்டி வாங்க என் கீழே வந்து இருங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கிராண்ட் மதருக்கு வந்து எங்கள் பாட்டிக்கு வந்து அதிலெல்லாம் இஷ்டம் இல்லை. அவங்க வந்து சொல்லுவாங்க, ஐயோ பேசாமல் அதை இடிச்சிடலாம், இங்கே பாரு மரம் வந்து அவுட் ஹவுஸை இது பண்ணுதே அப்படின்னு, நம்ம இது மரத்தை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, மரத்தை வெட்டக்கூடாது, வேணா வீட்டை வேணா அவுட் ஹவுஸ் வேணால் திரும்ப ஒன்று கட்டிக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாட்டிக்கு வந்து ட்ரீஸ் எல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் கேட்டலாக் பார்த்து மரம் பூச்செடிகள் நடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. தாத்தாவும் அவங்களுக்கு பூச்செடியெல்லாம் நட்டு வச்சு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னாக்கும் இந்த பூக்களை எல்லாம் வந்து நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வண்ணத்து பூச்சிகளை தன் பக்கம் இழுக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை. அதாவது வண்ணத்து பூச்சிகள் பூக்கள் இருந்தால் தான் வரும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பூச்செடிகளை எல்லாம் நட்டுக்கிட்டு இருப்பார். அதுவும் வந்து அவர்களுக்காகவே இந்த பூச்செடிகள்லாம் வளரும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இதே தான் வந்து ஜெகதீஷ் சந்திரபோஸ்ன்ற அறிவியல் அறிஞர் சொல்லியிருக்காரு. மரங்கள் செடிகளுக்கெல்லாம் வந்து உயிர் உண்டு, உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லுவார். அதே கருத்தை தான் சொல்கிறாரு. இது வந்து நம்ம வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி வேணும், மாற்றம் வேணுங்கிறப்ப நம்மை சூழ்ந்துள்ள இயற்கையை நம்ம பராமரிக்கணும். இயற்கையை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வளர்ச்சி இருக்கும். இது மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள தொடர்பை தான் இவர் அழகாக அந்த இதில் சொல்லியிருப்பார். சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இயற்கையை பராமரிக்கணும், சுற்றுப்புறத்தை பத்திரமா வச்சுக்கணும், எப்போவுமே க்ரீனாக லஷ்ஷியாக வச்சுக்கணும். ஒரு பேரன் லேண்டை தான் வந்து, அதாவது தரிசு பூமியை தான் இவர் வந்து இப்படி ஒரு அழகான நிலப்பரப்பாக மாற்றிருக்காரு. அதே போல் நம்மாலையும் பண்ண முடியும். நாமும் ஏதாவது இந்த இயற்கைக்கு பண்ணணும் அப்படிங்கிறத சின்ன குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லிக் கொடுக்கணுங்கிறது தான் இந்த லெசனோட இது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.